Aranthangi fighting star கூடை பந்தாட்ட அணியின் கௌரவ தலைவர் RRK கலைமணி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கூடை பந்தாட்ட போட்டி நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூடை பந்தாட்ட அணிகளில் சிறந்த அணியாக விளங்கிக் கொண்டிருக்கும் அறந்தாங்கி ஃபைட்டிங் ஸ்டார் கூடை பந்தாட்ட அணியின் கௌரவ தலைவர் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினருமான RRK கலைமணி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கூடை பந்தாட்ட போட்டி நடைபெற்றது. இந்த கூடை பந்தாட்ட போட்டியில் புதுக்கோட்டை கூடைப்பந்து அணியினரும் அறந்தாங்கி ஃபைட்டிங் ஸ்டார் அணியினரும் விளையாடினர். இதில் அறந்தாங்கி ஃபைட்டிங் ஸ்டார் அணியினர் முதல் பரிசையும் இரண்டாவது பரிசை புதுக்கோட்டை அணியினரும் பெற்றனர். அறந்தாங்கி ஃபைட்டிங் ஸ்டார் அகாடமியில் விளையாடும் சிறுவர்களுக்கு சீருடைகள் மற்றும் காலணிகள் வழங்கப்பட்டது. போட்டியில் சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. அகில இந்திய அளவில் நடைபெற்ற கூடைப்பந்தாட்ட போட்டியில் தமிழக அணி சார்பாக அறந்தாங்கி சீனிவாசன் கலந்து கொண்டு அறந்தை மண்ணிற்கு பெருமை சேர்த்துள்ளார். அவருக்கு இந்த நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அறந்தாங்கி ஃபைட்டிங் ஸ்டார் கூடைப்பந்து கழக தலைவர் சக்தி குமரன், செயலாளர் பாண்டித்துரை, துணைத் தலைவர் மணலூர் பிரபுராமன், ஐயப்பன், விமல்ராஜ், துணை செயலாளர் கலைஞர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு போட்டியினை சிறப்பித்தார்கள். பின்னர் அனைவருக்கும் உணவுகள் வழங்கப்பட்டன. போட்டியின் ஒருங்கிணைப்பாளர் விஜய் ஆனந்த் நிறைவாக நன்றி கூறினார்.
இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க.
நல்லா கை தட்டலாமே. எங்களுக்கு எல்லா வகையிலும் இப்போ வந்து செங்கோட்டையில் நடந்த மாநில அளவிலான போட்டியிலும் இரண்டாம் இடம் பெற்று ஃபைட்டிங் ஸ்டார்ஸ் கூடைப்பந்தாட்ட அணி சாதனை படைத்துள்ளது. அண்ணனுக்கும் எங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக எங்களுடைய துணைத் தலைவர் அன்பு தம்பி பிரபுராமன் அவர்களுக்கு அன்பு தம்பி ராகேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி, அன்பு தம்பி சூர்யா அவர்களுக்கு மகிழ்வான செய்தி, எங்களுடைய ஃபைட்டிங் ஸ்டார்ஸ் கூடைப்பந்து கழகத்தின் இளம் வீரர் தற்பொழுது நடைபெற்ற ஹைதராபாத்தில் அகில இந்திய கூடைப்பந்து போட்டியில் தமிழக அணிக்காக விளையாடி நமது மண்ணிற்கும் நமது கூடைப்பந்தாட்ட கழகத்திற்கும் பெருமை சேர்த்த அன்பு நல்லா கைத்தட்டலாம். தமிழ்நாடு அணிக்காக விளையாடிய அன்பு தம்பி சீனிவாசன் அவர்களுக்கு எங்கள் அண்ணன் பொற்கரங்களால் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அன்பு தம்பிக்கு வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக எங்களுடைய மற்றும் ஒரு தொடர்ந்து இரண்டு முறை பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற கூடைப்பந்து போட்டியில் கலந்து கொண்டு திரு ஜி யோகேஸ்வரன் அவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து இரண்டு முறை பாரதிதாசன் யூனிவர்சிட்டி. மண்ணில் இருந்து இந்த ஆண்டு கேரளாவில் நடந்த போட்டியில் திரு ஜி யோகேஸ்வரன், பாரதிதாசன் பல்கலைக்கழக யூனிவர்சிட்டி, யூனிவர்சிட்டி ஆஃப் பாரதிதாசன். அடுத்தபடியாக உதயா, நல்லா கைத்தட்டுங்க தம்பிலா. நீங்களும் ரெகுலரா வந்தீங்கன்னா ரோஹித் காலையிலும் சாயங்காலம் வர்ற பசங்க கிரவுண்டுக்கு லீவ் போடாம என்ன ஸ்கூல் எக்ஸாம் இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, கிரவுண்டுக்கு ரெகுலரா வர படிக்கிறாங்க. அதே மாதிரி அன்பு தம்பி TN 55 fire 9 புள்ளிகள் போட்டு ஃபயர் அவர்கள் நிக்கில் வர்சன் நம்மளுடைய ஃபைட்டிங் ஸ்டார்ஸ் மகளிர் அணி செயலாளருடைய புதல்வன் அன்பு தம்பி ஃபயர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நம்ம அன்பு தம்பி அப்துல்லா சிறந்த வீரருக்காக அப்துல்லா அவர்களுக்கு. அப்துல்லா. அடுத்தபடியாக இந்த ஆண்டு ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல்ல வந்து அன்று 13 13 வயதிற்கான ஆண்களுக்கான போட்டியில் மதுரை ஸ்போர்ட்ஸ் புதுக்கோட்டையிலிருந்து தற்பொழுது இந்த போட்டிக்கு வந்துள்ள சிறந்த வீரராக ஹரி இருக்கிறது. அடுத்தபடியாக ஆதித்யா திரு வந்துரு. அடுத்து மாதேஸ்வா வாங்கினதுக்கு அப்புறம் மாதேஷ் கிட்ட இந்த பக்கம் வந்துருங்க, சைடுல இங்கிட்ட. ரோஹித் குமார், ஏய் நல்லா கை தட்டுங்கடா. ராம் சுந்தர், கபடி, நிதிஷ், குட்டி நிதிஷ். நான் அப்புறமா மாத்தி தரேன், வச்சுக்காங்க. மாதேஷ் உனக்குதான் அது, வச்சுக்க. சீனி வாங்கிக்கோ. பிரணேஷ், சி அகிலன் வாங்கிட்டாங்க, மாத்திக்கலாம். சைஸ் டிஃபரெண்ட் தான் மாத்திக்கலாம். சி அகிலன், தருணேஷ், தருணே இங்கிட்டு வந்துருங்க. இந்த சைடால வந்துட்டு அப்படியே போங்க, இந்த பக்கம் வரணும். Tirunelveli sports hostel Rohit, Yuvan Vignesh, Thoothukudi sports hostel Yogi, Trichy Bharathidasan university player Aravind, Neyveli sports hostel, Tirunelveli sports hostel, Neyveli sports hostel நம்ம ஆனந்தனோட பையன் ஜாசிம் ராஜா, டிஜி வைஷ்ணவா சென்னை.
இங்க பாரு தம்பி, தம்பி இங்க பாரு.
நல்லா கைத்தட்டி பார்ப்போம். டிஜி வைஷ்ணவால படிக்கிற நம்ம அண்ணன் கார்த்திக் அவர்களுக்கு, கார்த்திக் அவர்களுக்கு மைண்ட் பத்தாரு. அப்ரான், அப்ரான், சூரியதேவ். யாரு?
தம்பி, இங்க பாரு, இங்க பாரு.
வாங்காம இருக்கீங்களா யாரும்? எல்லாரும் வாங்கி. எல்லாரும் மொத்தமா வந்துருங்க. ஆரியன் டீம் அடுத்து சிறுவர்களுக்கான போட்டியில் வெற்றி பெற்று.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அடுத்தபடியாக வெற்றி பெற்ற ஃபைட்டிங் ஸ்டார் சீனியர் அணியினர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
போமா.
அளவிலான கூடைப்பந்து போட்டியில் நமது அறந்தாங்கி பிடித்து சாதனை படைத்துள்ளது. விளையாண்ட அனைத்து வீரர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த கப்பை அண்ணன் வாங்கிக்கிறாங்க.
கப்பு கொஞ்சம் அண்ணனை மறைக்காம.
ஆ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஓகே, ஓகேவா? Okay, okay, okay. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
தம்பி ரெடி ஆகிடுங்க. ஒரு நிமிஷம், அந்த ஜோதிகா செயலாளர் வர்றாங்க. நல்லா ஒரு வாட்டி எல்லாரும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிருங்க. வர்ற புத்தாண்ட இனிமே வரவேற்கிற மாதிரி நம்முடைய ஃபைட்டிங் ஸ்டார் கூடைப்பந்து கழகத்தின் சார்பாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதுவும் நம்ம அண்ணன் கையால இந்த வாழ்த்து பெறுவது மிகப்பெரிய பொக்கிஷமா நம்ம கருதுறோம் எப்போதுமே. One more, one more.
சவுண்ட் பத்தல, ஒன் மோர் சவுண்ட் பத்தலையே. Okay okay super. அதுக்கப்புறம் அப்படியே இல்லைங்க, எல்லாரும் இல்லைங்க. இப்ப நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல அவங்களோட அம்மா அப்பா, அவன் எங்க மாப்பிள்ள அடுத்த பிளேயர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஏய் இருங்க வரட்டும். அதுல வேற கரண்ட் இருக்காயா?
அண்ணே இங்க பாருங்க அண்ணே. மற்றும் அவங்க அம்மா அப்பா வந்திருக்காங்க, அவங்களையும் அண்ணன் சிறப்பு செய்வார்கள். எங்கள் இந்த வருடம் வந்து ரொம்பவே 2024 சந்தோஷமா வழியனுப்பி போறோம். ஹைதராபாத் ரயில்வே தமிழ்நாடு அணியில் நம்மளுடைய சீனி இடம்பெற்றுள்ளார். இந்த வருட இறுதியில் நம்மளுடைய ஃபைட்டிங் ஸ்டார்ஸ் கூடைப்பந்து அணி செங்கோட்டையில் நடந்த மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டியில் இரண்டாம் இடம் பெற்று இந்த வருடத்தை சிறப்பாக வழியனுப்பி வைப்போம் என்று உறுதி கூறி அடுத்த வருடம் இதைவிட சிறப்பாக இன்னும் பல பிளேயர்கள் மற்றும் வீராங்கனைகள் வெற்றி பெற்று நம்மளுடைய மண்ணிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.